ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம் நண்பா. ஆந்திராவில் இருக்கும் நெல்லூர் பக்கத்திலே வேதகிரி என்ற ஊருனுடைய விசேஷம் தெரியுமா? ஒரு காலத்திலே கஷ்யப பிரஜாபதி என்ற அரசன், அவர் 7 ஹோம குண்டங்களை வைத்து சப்த ரிஷிகளுடன் ஹோமம் செய்தார். அந்த ஹோமத்தில் நரசிம்ம சுவாமி ஆவிர்வம் ஆனார். அந்த ஹோமகுண்டத்திலிருந்து ஒரு ஒலி மேலே வந்து அங்கே ஒரு குகைக்குள்ளே சேர்ந்து விட்டது. அந்த ராஜா அந்த குகைக்குள்ளே போய் பார்த்தாலே யோக நரசிம்ம சுவாமி காணப்பட்டார். அவருக்கு முதன் முதலில் அந்த கஷ்யப பிரஜாபதி தான் முதல் பூஜை செய்தார். இப்போ கூட நெல்லூர் போனால் அங்கே நெல்லூருக்கு ரொம்ப கிட்டத்தில் 3 மலைகள் காணப்படும். அதில் முதல் மலை தான் நரசிம்ம சுவாமி கொலுவிருக்கும் மலை. மற்றொன்று கல்பகிரி, அது ரங்கநாத சுவாமி மலை. மூன்றாவது மலை பேரு தான் சத்தியகிரி, அங்கே காமாட்சி தாய். ஒரு தடவை அந்த அம்மன் ராஜானுடைய கனவில் வந்து அந்த அம்மனை பிரதிஷ்டை செய்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்து கொள்வார்கள். கஷ்யப பிரஜாபதி ஹோமம் செய்யும் போது கோவிந்தராஜ சுவாமி ஆலயத்தையும் நிர்மாணம் செய்தார். அந்த கோவிந்தராஜ சுவாமி கோவில் பக்கத்திலே ஒரு பெரிய மரம் இருக்கும். சந்ததி இல்லாதவர்கள் அவங்க அணிந்த சேலை முந்தானை கிழித்து அங்கே அந்த மரத்த கிளைக்கு ஆண்டவனை நினைத்து கட்டுவார்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் குழந்தை பாக்கியம் பெறுவார்கள். அந்த மரத்தை சந்ததி விருட்சம் என்று அழைப்பார்கள். அது இல்லாமல் அங்கே அஸ்வத்தாம குகைகள் இருக்கும். அப்படி புகழ்பெற்ற க்ஷேத்திரம் நரசிம்ம சுவாமி ஆலயம் இப்பவும் நெல்லூருக்கு பக்கத்தில் வேதகிரியில் இருக்கிறது. தாங்களும் வேதகிரிக்கு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பா என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள். ஓம் நமோ நரசிம்ம சுவாமினே நமஹ. கேட்டீங்கள் அல்லவா? நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.